ஒரு வீடு அருள் நிறைந்ததாக, பரக்கத் நிறைந்ததாக ஆகுவதற்கு அத்துஆ வல் இஸ்திக்ஃபார், அத்துஆ வல் இஸ்திக்ஃபார், அல் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் செஞ்சால் Allah உங்களுக்கு உங்களோட வீடுகள் அருள்களை சொரிவான். அப்படியா இல்லையா? Allah சொல்கிறான், ஃபகுல்து அஸ்தக்ஃபிரூ ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. மிக அழகான வார்த்தை. ஃபகுல்து, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி Allah சொல்கிறான் சூரா நூஹிலே, ஃபகுல்து நான் சொன்னேன், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களோட ரப்பிட நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, உங்களோட ரப்புக்காக நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, உங்களோட ரப்பிடத்தில் நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி சொல்லுங்கள், அவன் உங்களோட பாவத்தை மன்னிப்பான். இன்னஹு கான கஃபாரா, அவன் நிச்சயமா உங்களோட பாவத்தை மன்னிப்பான். யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு Allah மழையை பொழிவிப்பான். மழை இல்ல, சென்னையில மழை இல்ல, தமிழகத்துல வறட்சி, என்ன செய்யணும்? சொல்லிக் கொடுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ். Allah வோட வாக்குறுதி, வாதா. நாங்க சட ரீதியான மாத்தியத், அதாவது சட சடவாத சிந்தனை, அது நடந்தா இது நடந்தா இது நடக்கும் அது நடக்கும், காரண காரியங்களை தான் நம்ம பார்க்கணும். முதலாவது முதலாவது நம்ம Allah இடத்துல இஸ்திக்ஃபார், அதுக்கு பிறகு தான் காரண காரியங்கள். فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا. அது மட்டுமல்ல, வானத்திலிருந்து Allah நீரை பொழிவிப்பான். وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ. பொருளாதார வசதி இல்லையா, அதை தருவான். இஸ்திக்ஃபார் செய்யுங்க, வீட்டுக்குள்ள அது உண்டாகும். உங்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லையா, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. வபனீன், பிள்ளைகளை Allah தருவான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின், தோட்டம் துறவுகளை Allah உருவாக்குவான். வயஜஅல் அன்ஹாரா, ஆறுகளை Allah தஆலா ஓடச் செய்வான். மழை பொழிந்தா, தண்ணி பெருக்கெடுத்தா ஆறுகளை ஓடச் செய்கின்ற, வத்தாமல் ஓடச் செய்கின்ற அந்த பொறுப்பை Allah எடுக்கிறான். நீங்கள் இஸ்திக்ஃபாரை எடுத்துக் கொள்ளுங்கள். நிறைய இஸ்திக்ஃபார்கள் இருக்கிறது. எனவே துஆ வல் இஸ்திக்ஃபார். அதே போன்றுதான் அத்தவக்குல், தவக்குல் எங்களுக்கு மத்தியில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அடிப்படை அத்தவக்குல். தவக்குலை பத்தி நீங்க கேட்டிருப்பீர்கள். Allah விடம் நம்முடைய காரிய காரணங்களை எடுத்ததன் பின்னால், ஒரு விஷயத்துக்கு நான் முயற்சி செஞ்சதன் பின்னால் எல்லாத்தையும் Allah விடத்துல ஒப்படைக்கிறேன். நான் Allah இடத்துல ஒப்படைச்சிட்டேன். அப்படி நீங்க இருந்தா, உங்களோட மனைவி மக்கள் இருந்தா, உங்களோட பிள்ளைகள் இருந்தா, பாப்பா நான் தொழுது Allah ட்ட துவா கேட்டு இன்றைக்கு எக்ஸாம் எழுத போறேன், நான் இயல்பான அளவு எழுதுவேன், Allah ட்ட நான் பொறுப்பு சாட்டினேன் அப்படி உங்களோட பிள்ளை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகணும். நீங்க அப்படி சொல்லி கொடுங்க. படிச்சியா படிச்சியா படிச்சியான்னு கேட்கறதுக்கு பதிலா தொழுதியா, Allah இடத்துல ரெண்டு ரக்கா தொழுது கேட்டியா, போறதுக்கு முன்னால் அந்த இந்த தேவையை இதை Allah தாலா நிரப்பமாக பூர்த்தி செய்யணும்னு சொல்லி நீ கேட்டியா என்று நீங்க அதை யோசனையை ஞாபகப்படுத்துங்கள். அதுல ஃபெயில் ஆனாலும் பரவாயில்லை, இவனுக்கு Allah ட ஈமான் சரி வரும். அந்த நம்பிக்கை நீங்கள் ஊட்டுங்கள். ஏன் அது ஒரு மனிதன் அதில இருக்கின்ற அந்த பரீட்சையில் அவன் பாஸ் ஆக வேண்டும். ஏன் அதுல பாஸ் ஆன அவனுக்கு என்னென்ன கிடைக்கும் என்பதில் கொடுக்கிற முக்கியத்துவம், ரப்புல் ஆலமீனோடு தொடர்பட்டால் சுவனம் கிடைக்கும் என்ற அந்த முக்கியத்துவம் எங்களுக்கு விளங்குதில்லை. எனவே அந்த தவக்குல் வர வேண்டும், நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதுக்காக வேண்டி நாம் அதுக்கு மாற்று அதற்கு மாற்றமாக நாம் செயல்படக்கூடாது. தவக்குலுக்கு மாற்றமாக செயல்படவும் கூடாது. தவக்குல் என்ற சரியான புரிதலுக்கு அப்பால் சென்றவும் கூடாது. படிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்க உங்களோட பாட்டுக்கு நீங்க தொழுது இபாதத் செய்யுங்க அப்படின்றும் இல்லை. முயற்சி செய்ய வேண்டும். லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன் லவ் அன்னக்கும் தவக்கலூன் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லருஸிக்தும் கமா யர்சுகுத் தைர். நீங்க Allah மீது உண்மையான தவக்குல் வச்சா Allah உங்களுக்கு வாழ்வாதாரத்தை நிரப்பமாக தருவான். எப்படி? பறவைகளுக்கு உணவளிப்பதை போன்று, பறவைகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பதை போன்று Allah உங்களுக்கு தருவான். பறவைகள் தக்து ஹிமாசன் வ தரூஹு பிதானா, காலையிலே அது வெறும் வயிறோடு செல்கிறது, திரும்பி வரும் பொழுது வயிறு நிரம்பி வருகிறது. இது போன்ற ஒரு மனிதனுக்கு Allah நிச்சயம் தருவான். சரியான Hadhees. அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல் பஸ்மலா, பிஸ்மில்லா சொல்லணும். வீட்டுக்குள்ள நீங்க நுழையிற நேரம் பிஸ்மி சொல்லி போங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தஹல الرجل பைத்தஹு, இதா தஹல الرجل பைத்தஹு, ஒரு மனிதன் வீட்டுக்குள்ளே நுழைகின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லிக் கொண்டு செல்ல வேண்டும். சொல்லிக் கொண்டு செல்கின்ற பொழுது ஷைத்தான் என்ன சொல்லுவான்? இதா தஹல الرجل பைத்தஹு ஃபதக்கர இஸ்மல்லாஹ், Allah வுடைய பேர் பிஸ்மில்லா என்று உள்ளுக்குள்ள நுழைகிற நேரம் ஷைத்தான் சொல்வான், கூப்பிட்டு தன்னுடைய சிஷ்யர்கள் தோழர்களை அழைத்து, லா மபீத லக்கும் வலா அஷா, இந்த வீட்டுல உங்களுக்கு தங்கவும் இயலாது, உங்களுக்கு இங்க சாப்பாடு இல்லை, கிளம்புங்க. நாங்க போறது எப்படி? சாப்பாடு ரெடியானா போறது, காப்பியை கொண்டு வா, டீயை கொண்டு வா, சாயாவை கொண்டு வா, நாங்க போறோம். பிஸ்மில்லா. நீங்க இஸ்ம Allah வுடைய பேரை சொன்னால் அப்ப ஷைத்தான் போய் விட்டால் அங்க பரக்கத்து வரும். ஷைத்தானுடைய ஆதிக்கம் இருந்தால் பரக்கத்து இல்லாமல் ஆகிவிடும். எனவே பிஸ்மில்லா, அதிகமாக பிஸ்மில்லா என்று சொல்லுகின்ற அந்த நிலையை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து அஸ்ஸலாம். வீட்டுக்குள்ள நுழைகிற பொழுது சலாம் சொல்லணும். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து சொன்னார்கள், யா புனை, என்னுடைய மகனே, இதா தகல்த பைதக், நீ வீட்டுக்குள்ள செல்வதாக இருந்தால் ஃபசல்லிம் அலா அஹ்லிக், உன்னுடைய குடும்பத்துக்கு நீ சலாம் சொல்லிவிட்டு செல். வீட்டுக்குள்ள போற நேரம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், வீட்டுக்குள்ள வாரனா சலாம் சொல்லாம வரவே கூடாது. அந்த பழக்கத்தை உண்டாக்கி கொள்ளுங்க. அப்படி என்றால் உங்களோட வீட்டுக்குள்ள என்ன செய்யும்? பரக்கத் உண்டாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா சல்லம்த அலா அஹ்லிக யகுன் பரக்கத்தன் அலைக வ அலா அஹ்லி பைத்திக், உனக்கும் உன் வீட்டுக்கும் பரக்கத் உண்டாகும், உனக்கும் உன் குடும்பத்துக்கும் பரக்கத் உண்டாகும் சலாம் சொன்னால். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே பாருங்க, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு நீண்ட நாள் வாழ்ந்தாங்க, நிறைய பிள்ளைகள் பெற்றெடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு துஆ கேட்டுக்கொண்டே இருப்பாங்க, Allah முபாரிக் லஹு ஃபீ ஃபீ Allah Allah அக்ஸிர் மாலஹு வ வலதஹு, யா Allah அவருடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொடு, அவருடைய பிள்ளைகளை அதிகப்படுத்தி கொடு. நீண்ட ஆயுள் அவர் பெற்றார்கள், நிறைய குழந்தைகளை கண்டார்கள் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுடைய துஆ. அதே போன்று வீட்டுக்குள்ளே செல்கிற பொழுது சலாம். நாங்க வீட்டுக்குள்ள போற நேரம் நாம் என்ன செய்வோம் என்றால், ஒரு ஒரு வீட்டுக்குள்ள சலாம், சாந்தி, அமைதி, நிம்மதி இருந்தால்தான் அதை நாம் உலகத்துல பார்க்க முடியும். இந்த வீட்டுக்குள்ளே நிம்மதியும் சலாமும் இல்லைன்னா எப்படி உலகத்துக்கு வரப்போகுது? எல்லாரும் பேச உலகத்துக்கு அமைதி வரணும், சலாம் வரணும், சாந்தி வரணும். வீட்டுக்குள்ளே இல்லை. ஏன் இல்லை? வீட்டுக்குள்ள போறதே பிஸி, வேலை எல்லாம் டென்ஷன் எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் தலையில ஏத்திட்டு ப்ரெஷர் பண்ண எடுத்துக்கொண்டு அங்க போய் கொட்டுறதுக்கு ரெடியா தூக்கி போறதே வந்து சண்டைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ரெடியா தான் போவோம். பிள்ளையோட பேசுறது, மனைவி மக்களோட பேசுறது, சலாம் சொல்றது, Allah பிஸ்மில்லாவா அஸ்ஸலாமு அலைக்குமா, அதெல்லாம் வந்து அந்த நேரத்துல ஞாபகம் வராது. வீட்டுக்குள்ள போனா பேக் ஒரு ஃபைலை தூக்கி வீசி அங்க கட்டல, ரைட் போன வந்தா ஃபேஸ்புக் கொஞ்சம் வாட்ஸ்அப் கொஞ்சம் பார்ப்போம், டீ எடுத்து வா, ரைட், இது எங்கட பழமை. எப்படி இல்லை, பிஸ்மில்லா அஸ்ஸலாமு அலைக்கும், நீ சோமா இருக்கீங்களா, என்ன செஞ்சீங்க, எப்படி தொழுதீங்களா, இபாதத் செஞ்சீங்களா, கேளுங்க. இந்த நிலையை உருவாக்குங்கள். வீட்டுக்குள்ள இப்படி வந்தால் சலாம், வீட்டுக்குள்ள வந்தால் தானாக ஊருக்குள்ளே சலாம் வரும். உங்களிடத்துல சலாம் இல்ல, உங்களோட வீட்டுக்குள்ள சலாம் இல்ல. சலாம்னா என்ன? அமைதி, சாந்தி, சமாதானம். உங்கள்கிட்ட இல்ல, உங்களோட வீட்டுக்குள்ள இல்ல, உங்களோட மனைவியில இல்ல, உங்களோட பிள்ளைகள்கிட்ட இல்லைன்னா உலகத்துல எப்படி வரப்போகுது, ஊருக்குள்ள எப்படி வரப்போகுது? எனவே ஆரம்பம் வீட்டுக்குள்ளே. வீட்டுக்குள்ள நுழைஞ்சா நீங்க சலாம் சொல்லுங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நான் சொன்ன இந்த போதனைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம் என்றால் நிச்சயமாக சுவனங்கள் நிறைந்த இன்பங்கள், சுவனங்களுடைய இன்பங்கள் நிறைந்த வீடாக எங்களுடைய வீடு இருக்கும். அங்கே அருள்களும் பரக்கத்தும் இருக்கும். அங்கே மலக்குமார்களுடைய வருகை இருக்கும். Allah வுடைய அன்பும் அருளும் பெற்ற ஒரு அந்த வீடாக அந்த வீடு இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல வீடாக Allah தாலா எங்களுடைய வீடுகளை ஆக்கியருள்வானாக. எப்படி Allah தஆலா எங்கள் எல்லோரையும் இந்த இடத்திலே ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமையிலே ஃபிர்தௌஸுல் ஆலா Allah வுடைய அரசு சிம்மாசனத்தை முகடாக கொண்ட அந்த சொர்க்கத்திலே Allah என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.